நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இரண்டாவது வாரம் உலகம் முழுவதும் கண் மருத்துவ துறையினரால் உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை முதல் வருகிற 15ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி வண்ணார்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்பு நடைபெற்றது. இதில் நெல்லை மாநகர போலீஸ் துணை கமிஷனர் வினோத் சாந்தாராம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்திய மருத்துவ சங்க நெல்லை கிளை தலைவர் டாக்டர் முகமது அபுபக்கர், செயலாளர் டாக்டர் பிரபுராஜ், பொருளாளர் டாக்டர் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் கண்ணீர் அழுத்தத்தால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதை கட்டுப்படுத்தும் முறைகள் குறித்து விரிவாக பேசினார். மனித சங்கிலியில் நெல்லை கால்நடைத்துறை மருத்துவக் கல்லூரி மற்றும் டாக்டர் அகர்வால் உள்பட பல்வேறு கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் விழிப்புணர்வு வாசகங்களை கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றனர்.
Glaucoma falls under the category of avoidable blindness. அவாய்டபுள்னு சொல்லும்போது வராமல் ப்ரிவெண்ட் பண்ணலாம். வந்ததுன்னா ஏர்லி ஸ்டேஜ்லேயே உரிய
சாருங்க. Okay sir.
அடுத்தபடியாக இந்திய மருத்துவ சங்கத்தின்
இந்த அவேர்னஸ் மனித சங்கிலி ப்ரோக்ராம் இல்லாமல் அந்த மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மிக முக்கியமான பங்கு பத்திரிகை நண்பர்கள்கிட்ட இருக்கு. So at least
வர வர வர. தம்பி தம்பி தம்பி.
ஓகே.